வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. ஜனநாயகனா பராசக்தியா இந்த பொங்கலுக்கு வருகின்ற பெரிய போராட்டமாக இருக்கின்றது. தாய் பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் இங்கே இந்த விஜயினுடைய கடைசி படம். ஆனால் அதற்கு முன்பாக நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்றால், விஜய்க்கு வந்திருக்கின்ற மவுசு, அதாவது இன்றைக்கு தமிழ்நாட்டிலையும் மலேசியாவையும் கலக்கி முடித்துவிட்டு வந்திருக்கும் விஜய் இந்த படத்தை எவ்வளவு தூரம் வெற்றிகரமாக ஓட்டி முடிக்கப் போகிறார் என்றது ஒரு பெரிய சேலஞ்சாக இதை கையில் தூக்கி இருக்கின்றது திராவிட முன்னேற்றக் கழகம் திமுக. உதயநிதி அவருடைய ரெட் ஜெயண்ட் மூவிஸ் என்கின்ற அந்த அமைப்பும் இந்த படத்தை எப்படியாவது தோல்வியடைய செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துடன் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதற்காக எடுக்கப்பட்ட படம்தான் பராசக்தி. அந்த பராசக்தி படத்தில் நடிக்கின்றவர் சிவகார்த்திகேயன். அவருக்கும் என்றொரு ரசிகர் கூட்டம் இருக்கின்றது. ஆனால் விஜயை விட ரசிகர் கூட்டம் அவருக்கு இல்லை. அவர் வளர்ந்து வருகின்ற ஒரு கதாநாயகன். விஜய் ஒரு வளர்ந்த கதாநாயகன். இன்றைக்கு ரஜினி கமலுக்கு அடுத்ததாக விஜய், அஜித் இவர்களுக்கு பின்பாக யாரும் வந்ததாக இன்று இல்லை என்பதுதான் உண்மையான விடயம். ஆனால் கடந்த சில மாதங்களாக விஜய் அரசியலில் ஒரு அடி எடுத்து வைத்திருக்கின்றார். அந்த அரசியல் இன்றைக்கு தமிழகத்திலே ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கின்றது. அதாவது எம்ஜிஆருக்கு கூட வராத ஒரு வித்தியாசமான ஒரு கிரவுட் விஜயை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. அதுதான் இளம் வாலிபர்கள். பதினெட்டு வயதிலிருந்து ஒரு இருபத்தி ஐந்து முப்பது வயதுக்குட்பட்ட இளைஞர் கூட்டம் இன்றைக்கு படையெடுக்கின்றது. இது ஒரு சொல்ல முடியாத ஒரு தாக்கத்தை வரப்போகின்ற தேர்தலிலே ஏற்படுத்தப் போகிறது என்பது எல்லா கட்சிகளும் அறிந்திருக்கின்ற உண்மை. ஆனால் இந்த படம் என்ன தாக்கத்தை இங்கே கொண்டு வரப்போகின்றது என்று நாங்கள் பார்த்தோமானால், இங்கே இந்த ரெட் ஜெயண்ட் மூவி என்கின்ற இந்த அமைப்பு உதயநிதிக்கு சொந்தமான ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு தான் தமிழகத்திலே அதிகமான தியேட்டர்களை உரிமை எடுத்து வைத்திருக்கின்றது. எத்தனை தியேட்டர்கள் இந்த ஜனநாயகனுக்கு கொடுக்க போகின்றார்கள் என்பது ஒரு கேள்விக்குறியான ஒரு விடயமாக இருக்கின்றது. இதை எப்படி விஜய் ரசிகர்கள் சமாளிக்கப் போகின்றார்கள்?
எங்கு விஜய் சென்றாலும் கூட்டம் கூட்டமாக ஜனம் அலை மோதுகின்றது. காரூரில் நடந்த சம்பவத்தை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அப்படி என்று நாங்கள் பார்த்த பொழுது அதற்கு பின்பும் நடந்திருக்கின்ற கூட்டங்களில் திருவிழா மாதிரி ஜனக்கூட்டம் வந்ததை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அரசியல் கூட்டங்களுக்கு பணம் கொடுத்து தான் கூட்டி வருவார்கள். ஆனால் விஜயின் கூட்டத்திற்கு அவர்கள் பணம் கொடுத்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதில் ஏன் சிவகார்த்திகேயன் தன்னுடைய இந்த வளரும் ஒரு கதாநாயக ஒரு ஸ்டார் என்கின்ற ஒரு தன்மையை கொண்டு வந்து ஒரு சேலஞ்சுக்கு விட்டிருக்கின்றார் என்பது உண்மையிலே ஒரு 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 பெரிய கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. சிவகார்த்திகேயன் செய்திருக்கின்ற இந்த முட்டாள்தனமான இந்த முடிவு ஒரு பெரிய தாக்கத்தை கொடுக்கப் போகிறது என்பதுதான் உண்மை. சிவகார்த்திகேயனுடைய படம் தோல்வி அடையும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. இதை தயாரித்திருக்கின்ற அந்த அதாவது தயாரிப்பாளர் இயக்குனர் இயக்குனரின் ஒரு பெண், அந்த பெண் வந்து அவருடைய பெயர் வந்து சுதா சுதா கங்காரா சுதா கங்காரா. அவ இந்த படத்திற்கு சொல்லியிருக்கின்ற காரணம் என்னவென்று சொன்னால், இந்த பராசக்தி, அதாவது கலைஞர் பராசக்தியை எழுதிய பொழுது, பராசக்தியை இழந்த பொழுது தான் நான் அந்த சாதியத்திலிருந்து வெளியில் வந்தேன் என்று சொன்ன அந்த சுதா காரா இந்த கங்காரா என்கின்ற பெயரை ஏன் தனக்கு பக்கத்திலே போட்டிருக்கின்றார்? அது ஒரு சாதிய நேம் அடையாளம் அல்ல இல்லையா? ஆகவே சூர்யாவை வைத்து படம் எடுத்தவர் கருப்பு உடையை சூர்யாவை அணிய வைத்து அழகு பார்த்தவர். ஆகவே இந்த கருப்பு திராவிடம் எப்படி இவர்கள் திணிக்கிறார்கள் என்று நீங்கள் பாருங்கள். இதிலே பெரிய உள்மட்ட வேலைகள் நடந்திருக்கின்றன இந்த பராசக்தியிலே. இந்த பராசக்தியை வைத்து விஜயை வெளுத்தலாம் என்று சொல்லி கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இதுவும் ஒரு பலத்த அடியாக இருக்க போகின்றது. அங்கே ஒரு பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. அதாவது பதினாலாம் தேதி பதினைஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டிய ஜனநாயகன் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகும் என்று சொன்ன அடுத்த ஓரிரு மணித்தியாலங்களில் பராசக்தியும் அடுத்த நாள் ரிலீஸ் பண்ணப்படும் என்று சொல்லி அறிவித்திருக்கின்றார்கள். அவர்களும் போட்டி போட ரெடியாகி கொண்டிருக்கிறார்கள். இதில் பலியாக போவது சிவகார்த்திகேயன் என்பது உண்மையான விடயம். ஆனால் சிவகார்த்திகேயன் ஒரு துறையிலே இருக்கின்றார். அந்த துறையிலே இருக்கிற ஒரு முதன்மையான நடிகர், தமிழக மக்களால் கவரப்பட்டவர். அவரோடு இந்த போட்டி என்பது இந்த நேரத்தில் தேவையா என்பது என்னுடைய கேள்விக்குறி. சிவகார்த்திகேயனுக்கு என்னுடைய தகு அனுதாபங்கள். விஜயின் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது என்பது கண்டிப்பான உண்மை. இந்த படம் அதைத்தான் சொல்லப் போகின்றது. இந்த படம் ஒரு பெரிய வெற்றி படமாக சுழறப் போகின்றது என்பது உண்மை. நன்றி, வணக்கம்.